Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நாம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, பொங்கலுக்கு கரும்பு லாபமாக விற்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் malikai kadai ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு பொங்கல் கரும்பு எப்படி வாங்கணும், எப்படி நம்ம ஊருக்கு கொண்டு வரணும், அதில் என்ன ரேட் வச்சு வாங்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயே நான் சொல்லியிருந்தேன், இப்போ உங்களுக்கு பொங்கல் வந்து கரும்பு வந்து உங்கள் ஊரில் எப்படி விற்கணும் அப்படின்னு உங்களுக்கு சில டெக்னிக்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி தரேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு 2 நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதையும் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபாலோ பண்ணுற சில யுக்தியை உங்களுக்கு நான் சொல்லி தரேன், சரிங்களா? எங்கள் ஃபேமிலியில் கரும்பு வித்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். நம்ம மதுரை மேலூரில் கரும்பு வாங்கி இங்கே நம்ம ஊருக்கு கொண்டு சேர்த்து திரும்ப எப்படி விற்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வீடியோவில் வந்து நம்ம கரும்பு விலை பேசுறது, தோட்டத்துக்கு போகிறது, எப்படி ஏமாறாமல் வாங்குறது அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம ஒன்லி கரும்பை வந்து எப்படி டெக்னிக் யூஸ் பண்ணி விற்க போகிறோம், எப்படி விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து 500 கட்டு கரும்பு வாங்கிட்டு வந்திருக்கோம், சரியா? மதுரையிலேருந்து அல்லது உங்களுக்கு நீங்கள் எங்கேயோ எங்கனாலும் வாங்கிக்காங்க, சரிங்களா? 500 கட்டு கரும்பு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு பெஸ்ட்டான என்னன்னா, அந்த 500 கட்டையும் ஒரே இடத்துல இறக்கக்கூடாது, சரிங்களா? ஒரே இடத்துல இறக்குனா ஒன்று அட்வான்டேஜாக போகும், இல்லைன்னா டிஸ்அட்வான்டேஜாக போயிடும். ஒன்று அட்வான்டேஜாக போக வாய்ப்பு எப்படின்னா, நிறைய கரும்பு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கூட வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று நிறைய கரும்பு வச்சிருக்காரு விற்காம வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ரேட்டை கம்மி பண்ணி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரியா? அதனால கரும்பு வந்து 5 இடமா ஸ்பிளிட் பண்ணியிருந்தோம். நான் வந்து 500 கட்டுங்கனால 5ஆ பிரிச்சிருக்கேன். நீங்க எத்தனை வாங்க போறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்காங்க. 5 இடமா பிரிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இந்த கரும்பு பிசினஸ்ல ஒன்று சொல்லிக்கிட்டு தான், ஃபேமிலியா பண்ணா நல்லா இருக்கும். மாமா, சித்தப்பா, பெரியப்பா, நீங்க உங்க வீட்டாட்கள் இறங்கி பண்ணா ரொம்ப லாபமா இருக்கும். வேலையால் விட்டு பண்ணும் போதுல ஒரு சில சுணக்கங்கள், ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து 5 இடத்துல இறக்கிட்டேன், சரிங்களா? 1 2 3 4 5, சரிங்களா? இந்த 5 இடத்துக்குமான டிஸ்டன்ஸ் எப்படி இருக்கணும்னா 10ல இருந்து 20 கிலோமீட்டர் தான் இருக்கணும், சரியா? ரொம்ப தூரம் தூரமா கொண்டு ஊர் ஊரா இறக்கிட்டு இருந்தா அது பேராது. கண்டிப்பா இந்த ஒரு இப்போ 10ல இருந்து 20 கிலோமீட்டருக்குள்ள மேக்சிமம் 4-5 சிட்டி நீங்க பிடிச்சிடலாம், சரிங்களா? அந்த மாதிரி நீங்க இறக்கிடணும், சரியா? ஃபர்ஸ்ட் டே நீங்க சேல்ஸ் இறக்கி உங்களுக்கே அந்த சூழ்நிலை புரியும். சில ஊர்களில் கொஞ்சம் நல்லா இருக்கும், சில ஊர்ல டவுனா இருக்கும். 2-3வது நாள் தாண்டின உடனே நீங்க கண்டிப்பா அந்த ஒரு ஒரு ஊரையும் அப்சர்வ் பண்ணணும், சரிங்களா? இப்போ நைட் ஒரு 9 மணிக்கு நீங்க போயிட்டு டூ வீலர் வச்சுட்டு ஒரு ஒரு ஊராக பார்க்கும் போச்சுல உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் சூழ்நிலை எப்படி இருக்கு, இந்த ஊர்ல விற்கும் விற்காதுங்கிறத கண்டிப்பா நீங்க ஸ்டடி பண்ணி ஆகணும், சரிங்களா? ஒரு ஒரு ஊர்ல சேல்ஸ் எப்படி இருக்கு, ஏதாவது ஒரு ஊர்ல கொஞ்சம் டவுனா இருக்குன்னா அங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட இண்டிவிஜுவலா நீங்க ஒரு வண்டியை வாடகை வைக்கணும், இல்லைன்னா உங்கள்கிட்ட ஒரு சொந்த வண்டி இருக்கணும், சரிங்களா? இது வந்து டிராக்டர், சரியா?
டிராக்டரை வச்சுட்டு இந்த கரும்பை வந்து ஒரு ஸ்பாட்ல இருந்து அடுத்த ஸ்பாட்டுக்கு மாற்றணும். சரிங்களா? இப்போ ஒன்றாவது இடத்துல கரும்பு சரியா விற்க மாட்டுக்கு, இந்த 5 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துலயாவது நல்லா வேகமா போகும், அந்த இடத்துக்கு கரும்பை மாற்றணும். சரிங்களா? அப்படி நீங்க வந்து கரும்பை மாத்தி மாத்தி வித்தா மட்டும்தான் பொங்கல் விடுறதுக்கு நீங்க கரெக்டா வீட்டுக்கு போய் சேர முடியும். லாஸ்ட் நாள் நல்லா பரபரப்பா விற்க முடியும். சில டைமு பிரச்சனையே வராது, 5 இடத்துலையும் சூப்பரா வித்துட்டு போயிடும். சரிங்களா? சில டைமு அந்த பணப்பழக்கம், மழை இதெல்லாம் பொறுத்து கரும்பு வந்து கொஞ்சம் சேல்ஸ் இறங்கும். அப்படிங்கும் பட்சத்தில் நீங்க இதுக்கு ரெடியா இருக்கணும். சில பேர் வந்து இந்த விஷயத்த யோசிக்காம வெறுமனே இறக்கி வச்சுட்டு கடைசியில ஒண்ணு நஷ்டத்துக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா அசலு கொடுத்துட்டு, இல்லைன்னா 5 10 லாபம் வச்சு அப்படி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாதுன்னா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. நாங்க அந்த டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்றோம். ஒளிவு மறைவு இல்லாம உங்களுக்கு அப்படியே சொல்லி தரேன். சரியா? நீங்களும் இதை எடுத்து பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்னன்னா தனிநபர் சம்பளம். இப்போ உங்க ஊர்ல கரும்பு விற்க ஆக்டிவா அந்த டைம் யார் இருக்காங்களோ அவங்கள நீங்க பிடிச்சிடலாம். சரியா? அவங்களுக்கு 500 ரூபாய் சம்பளம். சரியா? உனக்கு நான் 50 கட்டு கரும்பு தாரேன், 315 ரூபா உங்க ரேட்டு, 500 ரூபான்னு தாரேன் கட்டு, இல்லைன்னா 450 ரூபான்னு தாரேன். எனக்கு இந்த 50 கட்டுக்கு நீங்க என்ன ஃபிக்ஸ் பண்றீங்களோ, எக்ஸாம்பிளா நான் 500 ரூபாய் போட்டிருக்கேன், 450 ரூபா ஃபிக்ஸ் பண்ணா எனக்கு 50 கட்டுக்கு 450 ரூபா வச்சு கையில பணத்தை கொடுத்துடணும். நீ பணத்தை தந்துரு, நீ இந்த 50 கட்டுக்கு மேல என்ன ரேட்னாலும் வச்சு வித்துக்கோ, அது உனக்கு. அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டா இந்த சம்பளத்துக்கு ஆக்டிவா வருவாங்க. இதுக்கு மேல அவங்க ஆளை பார்த்து அடிச்சு வித்துருவாங்க. சரிங்களா? இது ஒரு சூப்பரான டெக்னிக். ஆனா இதுல நமக்கு ஒரு 50 ரூபாய் கம்மியா கிடைக்கும், ஆனா நமக்கு மொத்தமா அமௌண்ட் வந்துடும். சரிங்களா? காலையில இறக்கிடுங்க, மத்தியானம் சாயங்காலம் உன்கிட்ட கலெக்ஷனுக்கு வந்துடும், நீ கரெக்டா தரணும் அப்படின்னு. ஆனா இதுல வந்து நீங்க தனிநபர் பிடிக்கிறது வந்து கரெக்டான ஆளா பிடிக்கணும். வித்து முடிச்சுட்டு அவ பாட்டுல போயிட்டு உங்களுக்கு பணம் தரலன்னா அந்த சிக்கலாயிரும். இந்த ஆள் கரெக்டா இருந்துச்சுன்னா இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ற டெக்னிக்கு. இது எல்லா கரும்புக்காரங்கிட்டையும் சொல்லுங்க, அவங்க வந்து கரெக்டா பண்ணுவாங்க. அதே மாதிரி கரும்புல ஒண்ணு என்னன்னா சூழ்நிலையை புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சூழ்நிலை எப்படி இருக்குது, கரும்பு வந்து மேக்சிமம் சில டைம் வந்து கப்புன்னு ஏறிடும். இப்போ 500 ரூபாய் 650 ரூபாய்க்கு வித்து கட்டு 700 800 வரலாம் போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி டிமாண்ட்ல போயிடும் சில டைம். சில டைம் வாங்க ஆள் இல்லாம டவுனா போயிடும். சரிங்களா? அந்த சூழ்நிலை புரிஞ்சுட்டா கண்டிப்பா கரும்புல லட்சக்கணக்கில் எடுத்துடலாம். சரிங்களா? இன்னைக்கு லட்சக்கணக்கில் எடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், எங்க ஃபேமிலியிலே நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த 2 டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொன்னது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கல் கரும்பு வியாபாரம் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க, தெளிவா புரியும். எப்படி விற்கணும் அப்படிங்கிற யுக்தி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கரும்பு பிசினஸ்ல யாராவது இந்த ஒரு 10 நாள்ல பிசினஸ் பண்ணணும், நல்லா காசு சம்பாதிக்கணும்னா இதுல இறங்கி பண்ணலாம், உங்களுக்கு ரொம்ப லாபம் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் engineer malikai kadai.